நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். நான்காவது பாட்டு. முதலில் பாட்டை சொல்லிவிட்டு பின் அதற்கு விளக்கம் சொல்லிவிட்டு ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. தாமரை மேல் அயன் அவனை படைத்தவனே, தசரதன் தன் மாமதலாய் மைதிலி தன் மணவாளா, வண்டினங்கள் காமரங்கள் இசைப்பாடும் கணபுரத்தின் கருமணியே, ஏமருவும் சிலைவலவா ராகவனே தாலேலோ. இதற்கு விளக்கம்: தாமரை மலர் மேல் பிரமனை படைத்தவனே, தசரதனின் பெருமை மிக்க குழந்தையே, மிதிலை இளவரசியின் மணவாளனே, வண்டினங்கள் பூக்களின் மது உண்டு இசைப்பாடும் திரு கண்ணபுரத்தில் வாழும் என் கருமணியே, வலது கையில் மிகப்பெரிய வில்லினை ஏந்தியவா ராகவனே தாலேலோ. இனி பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, தாமரை மேலயன்னவனை படைத்தவனே தசரதன் தன் மாமதலாய் மைதிலிதன் மணவாளா, வண்டினங்கள் காமரங்கள் இசை பாடும் கணபுரத்தன் கருமணியே, ஏமருவும் சிலைவலவா ராகவனே தாலேலோ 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 ஆரிரரீரராரோ.